ஜல்லிக்கட்டிலே வருடத்திற்கு ஒரு முறை அறிவிக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் கலை காலை வருகிறது, குடும்பர்களின் காலை வருகிறது என்கின்ற ஒற்றை விஷயத்தை தடுப்பதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. யோசித்து பாருங்கள். கோயிலிலே பரிவட்டம் கட்டுவது வருடத்தில் ஒரு நாள் நடப்பது, அதை தடுப்பதற்கு வழக்கு தொடுக்கப்படுகிறது. ஆனால் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பிஞ்சு உள்ளங்களில் நஞ்ச விதைப்பது போல அங்கே சாதிகளாக காட்டப்படுகின்றன. இது எப்படிப்பட்ட கொடுமை, யோசித்து பாருங்கள். பள்ளியிலே ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியிலே ஜாதிகளை அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். கல்லூரியிலும் பள்ளிகளிலும் எங்கு பார்த்தாலும் சாதி அடையாளம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை பாரம்பரியமாக போற்றப்படுகின்ற அந்த ஜல்லிக்கட்டிலும் அந்த கோயில் மரியாதையிலும் என்ன சொல்கிறார்கள்? ஜாதி அடையாளம் வரக்கூடாது என்று வழக்கு தொடுக்க ஏற்பாடு செய்கிறார்கள். இதுதான் வீரியம் உள்ளது எதிர்ப்பை சந்திக்கும் என்பதை போல இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இந்த சமுதாயம் எந்த வகையிலும் எவருக்கும் குறைந்ததல்ல, வீரத்திலும் பண்பாட்டிலும் குறைந்ததல்ல. அப்படிப்பட்ட